அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளிற்கான பலன் என்ன, இந்த நாளுடைய சிறப்பு ஏதாவது இருக்கா, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டுங்க. அதுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கட்டும். சரிங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாவே நமக்கு பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு செய்யறதுக்கு, ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு, இப்படி நிறைய ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த நாட்களை நம்ம பார்க்கிறோம். எப்படி செவ்வாய் வெள்ளி அப்படிங்கிறது பெண் தெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு வாய்ந்தது, அது போலதான். சோ அந்த வகையில இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வேணா வழிபாடு செய்யலாம். ஆனா சிம்மத்திற்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, இன்றைய நாள்ல ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்ய உங்களுக்கு சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா, ஆஞ்சநேய பெருமானை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய அம்சத்துல பிறந்த வாயுபுத்திரன் மற்றும் ராமபக்தன் இந்த மூணும் சேர்ந்ததுதான் ஒரே தெய்வமா இவர் காட்சியளிக்கிறார். ஸோ இவர் வழிபாடு செய்வதனால நமக்கு இந்த மூன்று தெய்வமுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். புரியுதுங்களா? முதல்ல இந்த ஆஞ்சநேய பெருமான் யாருங்க? ஒரு காலத்துல வந்து அஞ்சனா அப்படின்ற அழகான அப்சரா இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு தவறு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சாபம் கிடைக்குது அப்படின்னாக்க, நீ குரங்காக பொறப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கிடைக்குது. ஸோ அதை வந்து நினைச்சிட்டு மனசுல வருத்தப்பட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு பெரிய தவம் இருக்காங்க. யாரு? சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. அப்போ சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி, என்னுடைய அம்சத்துல உனக்கு ஒரு நல்ல மகன் பொறப்பான், அவனுக்கு வந்து தெய்வீக அம்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாங்க. இந்த அஞ்சனாவுடைய கணவர் யாருனாக்க கேசரி, வீரமான வானர அரசன். இப்ப சிவபெருமான் அஞ்சனா தேவிக்கு வரம் கொடுத்த அதே நேரத்துல வாயு தேவனும், அதாவது அயோத்தியில ஒரு முறை தசரதன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வேண்டி யாகம் நடத்துறாரு. யாகத்துல விஷ்ணு பகவான் அருளிய அந்த தெய்வீக பால் பாயசம் கிடைச்சிச்சு.
आदि सुन लीजै प्रभु अर्ज हमारी।
அதுல ஒரு கொஞ்சத்தை கொண்டு வந்து வாயு பகவான் என்ன பண்றாரு, காற்று தேவன் இந்த அஞ்சனா கிட்ட கொடுக்குறாரு.
जैसे काज विलंब न कीजै, आतुर दौरी महासुख दीजै।
அவங்களும் அதை வந்து வாங்கி பருகுறாங்க.
ऐसे कूद सिंधु के।
அதன் காரணமா சிவ அம்சமும் வாயும் சேர்ந்து சக்தி வாய்ந்த தெய்வீக குழந்தை வந்து பிறக்குது. இந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னாக்க, ஒரு முறை சின்ன வயசுலயே வான்ல இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அங்க வந்து நல்ல பிரகாசமான ஒரு பழம் இருக்கு, அதை போய் நம்ம சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வலிமையால பறந்து போய் சூரிய பகவானை விழுங்க போகுது.
அதை பார்த்த இந்திர பகவான் என்ன பண்றாரு, கோபம் அடைஞ்சு வஜ்ராயுதத்தை வீசுறாரு. அந்த குழந்தை என்ன பண்றது, கீழே விழுந்துருது. அவர் தான் நம்ம ஆஞ்சநேய பெருமான், அந்த குழந்தைங்கிறது அவர் தான். ஓகேங்களா? இதை பார்த்துட்டு வாயுபுத்திரனான அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மகனை வந்து காத்துருள்றார். ஏன்னா ஆஞ்சநேய பெருமானுடைய பிறப்புங்கிறது காற்று தேவனாலையும் கொடுக்கப்பட்டதுதான். சரிங்களா? அதனால வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பெயர் இருக்கு இல்லையா? சோ அந்த குழந்தை வந்து கீழே விழுந்துருச்சு. இதெல்லாம் பார்த்து தேவர்கள் எல்லாரும் வருத்தப்பட்டு அந்த குழந்தைக்கு வந்து நிறைய வரங்கள் கொடுக்குறாங்க. ஒண்ணு ரெண்டுல பல வரங்கள். உனக்கு யாரும் சமம் இல்ல, அளவற்ற வலிமை உனக்கு இருக்கும், மரணமே உன்னை வந்து தொடாது, உன்னை வழிபாடு செஞ்சா சனி தோஷம் கூட விலகும், இந்த மாதிரி நிறைய வரங்களை வந்து இவளுக்கு கொடுக்குறாங்க. சோ இதனாலதான் இந்த ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்வதனால நமக்கு அளவில்லாத வலிமை கிடைக்கும், உடல் அளவிலையும் மனதளவிலையும். மரணமே நம்மளை தொட்டு பார்க்காத அளவுக்கு நம்மளை வந்து காத்தருள்வார் அப்படின்னு சொல்றோம். காற்று இல்லாத இடம் எங்கேயாவது இருக்கா? சோ ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா இவரை நம்ம அழைச்சிட்டோம், ஆஞ்சநேய பெருமானே என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னாக்கா காத்து மாறி வந்து உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதும் உண்மை. சரிங்களா? சோ இவரை அன்னைக்கு வழிபாடு செய்வதனால உங்களுக்கு நல்லது நடக்கும், தெய்வ அம்சம் நிறையும். இவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? கற்பூரம் ஏத்தி ஆஞ்சநேய பெருமானுக்கு ஆரத்தி காட்டுறப்போ ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் சங்கட மோஷன் ஹனுமான் ஜெய் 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 ஹனுமான், இதை வந்து மூன்று முறை சொல்லினாக்க உங்களுடைய ஆரத்தி அப்படிங்கிறது நிறைவு பெறும். இது வந்து எளிமையானதுங்க. இதுல ஆஞ்சநேய பெருமானுக்கான மூல மந்திரம் ஓம் அனுமதே நமக. இந்த மந்திரத்தை நாளைய தினம் இருபத்தி ஒரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை நீங்க சொல்வதனால எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்குமே அந்த ஆஞ்சநேய பெருமான் ஒரு விடை கொடுப்பார். பொதுவாக எல்லா தெய்வங்களுக்குமே நம்ம வந்து வழிபாடு செய்யறது உண்மைதான். கையெடுத்து கும்பிட்டு கடவுளே எனக்கு அதை பண்ணி இதை பண்ணு வேண்டுவோம். ஆனா சிவபெருமானுக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் மட்டும்தான் நம்ம தியானம் இருப்போம். ஸோ கைகளை கூப்பி நான் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மந்திரத்தை நீங்களும் திரும்பவும் சொல்லுங்க. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமான் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க. சுத்தமான இடத்துல உட்காந்து மனசை வந்து அலைப்பாய விடாம ஆஞ்சநேய பெருமானுடைய படமோ சிலையோ வீட்டுல இருந்துச்சுன்னா அங்க முன்னாடி உட்காந்து இதை சொல்லுங்க. இவருக்கு நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்ய மாதிரி தான் தீபம் ஏத்திக்கோங்க. நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏதாவது ஒன்று ஏற்றி கற்பூரம் பூக்களை பழங்களை வச்சு வழிபாட தொடங்குங்க. நீங்க எந்த இடத்துல இருந்து நீங்க எப்படி கூப்பிட்டாலும் சரி, கண்டிப்பா அவர் உங்களுக்கு வந்து காத்திருள்வார். நீங்க நினைச்ச வரங்களை கொடுப்பார். ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ எங்க இருந்து இவர் வழிபாடு செய்தாலும் சரி, இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நம்பிக்கையோட இவர் வழிபாடு செய்யுங்க. எல்லா விதங்களையும் உங்களுக்கு பலன் உண்டு, பலம் உண்டு. வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா?
இன்றைய நாள்ல சிம்மராசி அன்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகக்கூடிய நாள். நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். உற்சாகமா செயல்பட போறீங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலகத்துல நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இது வந்து ஆபீஸ் போகக்கூடிய ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, தனியார் துறையில வேலை பாருங்க, இல்ல அரசாங்க துறையில வேலை பாருங்க, யாராக இருந்தாலும் எந்த துறைகள் நீங்க வேலை செஞ்சாலும் சரி, மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்ன வியாபாரமும் பெரிய வியாபாரமும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரிக்கும். இதோட குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பா குடும்ப வருமானத்தை உயர்த்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு அமையும். இதுல அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஆதரவு பெருகும். இதையடுத்து நட்பு வட்டாரம் விரிவடையுதுங்க. வியாபாரத்திலுமே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்னும் சிறப்பா சுருக்கமா இந்த நாளின் பலனா சொன்னா உங்களுடைய பல நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாகும்னு சொல்லலாம். குழப்பங்கள் அகன்று குதூகலம் கூடக்கூடிய நாள். நல்லவர்களுடைய தொடர்பு நீடிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைய இன்னைக்கு வந்து பஞ்சாயத்து மூலம் முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க. அதே போல திருமண தடைகளுமே அகன்று போகும். உங்களை விட்டு விலகும்னு சொல்றேன். குடும்பத்துல குடும்ப தலைவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்க சுதந்திரம் கிடைக்கும். பிடிச்ச நபரை சந்திப்பீங்க. அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அதே போல கணவன் மனைவி உறவு, தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு மறையுதுங்க. இருந்தாலும் விட்டு கொடுத்து நடக்கிறது சிறப்பு. ஏதாவது பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கை தேவை. தொழில வாடிக்கையாளருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைவலி நீங்க போகுது. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவைங்க. எழுதி பார்த்து படிக்கிறது நல்லது. அடுத்த ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நோய் தீருதுங்க, ஆரோக்கியம் கூடுது. வேலை இல்லாதவங்களுக்கு புதிய உத்தியோக வாய்ப்புகள் தேடி வருங்க. பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல கல்வியில முன்னேற்றம் உண்டாகுதுங்க. வாழ்க்கையில இனிய மாற்றங்களை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். இதுல பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு காரணமா மனசு மகிழ்ச்சிக்கு உள்ளாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமையும். தெய்வீக நம்பிக்கையால தேகத்துல புதிய தெம்பு ஏற்படுங்க. வாக்கால, அதாவது வாக்கு வன்மையால நல்ல வருமானம் உண்டுங்க. எந்த விஷயத்துலயுமே இன்னைக்கு நியாயமா நடந்துப்பீங்க. மனைவியின் மக்களுடைய பேர் ஆதரவின் காரணமா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா அமையும். இதோட இன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்களே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. வெற்றியும் காண போறீங்க. உடல் நிலையில இருந்து சங்கடங்கள் நீங்க போகுது. வியாபாரத்துல இருந்த தடைகள் விலக போகுது. மனசுல இருந்த கவலைகள் மறைய போகுது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க விலகி ஓடுவாங்க. வேலையில இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி சாதகமான நிலையில முடிச்சுக்க போறீங்க. சொல்லப்போனா தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும், தொட்டதெல்லாம் துலங்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கனாக்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளுங்க. ஒரு கனவு வச்சிருந்தீங்க ரொம்ப நாளா, ஓகேங்களா? வீட்டுல சுபகாரியத்தை வந்துட்டு எப்படியாவது நடத்திடணும் அப்படின்னு நினைச்சீங்க. அதே போல ஆடை ஆபரணங்களுடைய ஆசைகளும் இருந்துச்சு, அதெல்லாம் நிறைவேறும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க தொழில்ல நீண்ட நாளா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த போட்டியாளர் விலகி ஓடுவாங்க. உங்களை வந்து தொழிலை விட்டு விலக்கிடணும், விரட்டி அடிச்சிடணும்னு நினைச்சவங்க அவங்க காணாம போகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்களை யார்ட்டையும் பகிர்ந்துக்காம இருங்க. வேலையா வேலை, சொந்தமோ பந்தமோ வந்தாங்களா வந்ததுக்கு விசாரிச்சுட்டு போயிட்டே இருக்கட்டும். நம்ம என்ன நினைப்போம், ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, அப்படி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ரொம்ப நாளா தெரியும் இப்படி நினைச்சுக்கிட்டு நம்முடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் பகிர்ந்துப்போம். ஆனா அது தேவையில்லாத தலைவலியா வந்து நமக்கு முடிஞ்சிடும். புரியுதுங்களா? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு யாரையும் நம்ப வேணாம். அதே போல பண விஷயம், இன்னைக்கு தனவரவு தாராளமா தான் கிடைக்கும். தேவைக்கிற பணம் கையில இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் என்னால் அமைஞ்சிருக்கு. இதே விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் பார்க்காம உழைச்சாச்சு, ஆனா போதுமான வருமானம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு விவசாய பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே விலை நிர்ணயம் கிடைக்கும். இதையடுத்து அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு எதிர்கட்சி இன்னைக்கு ஆதரவு கரம் நீட்டும். ஆனா யாரையும் இன்னைக்கு நம்ப வேணாம். குறிப்பா யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேணாம். பொது இடங்கள்ல பேசுறப்போ நீங்க என்ன பேசினாலும் ஆதாரம் இருந்தா பேச, இல்ல அமைதி காப்பது சிறப்பு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போகலனாலும் சரி, அரசியல்வாதியா இருங்க, அதிகாரத்துல இருங்க, வழக்கறிஞர் இருங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப சொல்றேன், இது படிச்சவங்களுக்கு மட்டும் இந்த பொண்ணு சொல்லுது, நான்லாம் கூலி வேலை செய்யறேன், நான் வீட்டுல இருக்கேன், நான் எனக்கு இவ்வளவு வயசாகுது, அவ்வளவு வயசாகுது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, உங்க வாழ்க்கை தரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல நாளா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாள். இதோட உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை தரக்கூடிய நாள். உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள சந்திக்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. குறிப்பா பிற்பகலுக்கு மேல சொந்தக்காரங்களால செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பாத்துக்கோங்க. அடுத்ததான் பூரம் நட்சத்திரம். வாழ்க்கை துணைக்காக மற்றும் வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட செய்து வரக்கூடிய தொழில் இருந்த தடைகள் விலகுது. முயற்சி கேட்ட லாபத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல உண்டான நெருக்கடிகள் நீங்குது. ஒரே வார்த்தையில சொன்னாக்க கவலைகள் மறையக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் அக்ஷரம் ஒன்றாம் பாதம் சாதகமான நாளுங்க. புதிய பொறுப்புகள் தேடி வரும். அரசியல்ல செல்வாக்கு அதிகமாகும். விலகி போன உறவுக்காரங்க தேடி வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. எதிரிகளுடைய தொல்லைகளுமே விலகி போகுது. இதோட புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதை மட்டும் இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. மற்றபடி அன்றாட வேலைகளை உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு நூறு சதவீதம் சிம்மராசிக்கு இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள்னு தெளிவுபடுத்தியாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இதோட உங்களால முடிஞ்சா உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர் இதெல்லாம் சேர்த்து உங்களுடைய வேண்டுதலையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய விவரங்களை எல்லாத்தையும் சேர்த்து உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் செய்து உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமா நிறைவேறத்துக்காக நாங்களும் துணையா வேண்டிக்கிறோம். வாழ்த்துக்களுங்க. நல்லதே நடக்கட்டும்.